உங்க ஏரியா ஜூரிஸ்டிக்ஷன்ல நிறைய ஃபோன் கால்ஸ் டேப் ஆயிட்டு இருக்கு.
எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கடா. கண்டிப்பா என் டெரரிஸ்ட் ட்ராக்கர் டிவைஸ் வச்சு அந்த கும்பலை ட்ராக் பண்ணிடலாம்டா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற சலார் அப்படிங்கிற தெலுங்கு படம், பேன் இண்டியா மூவி. ஆமாம், ஏற்கனவே KGF 1, 2 இதெல்லாம் கொடுத்த பிரசாந்த் நீல், அதேமாதிரி தயாரிப்பாளர் விஜய் கிரகந்தூர், ஹோம்பாலே ஃபிலிம்ஸ், அவர் தான் தயாரிப்பாளர், அவர் தான் இயக்குனர், பிரசாந்த் நீல் தான். ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் விஜய் கிரகந்தூர் தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூசர். ஆனால் இந்த படத்தில் எஸ் கிடையாது, அவருக்கு பதிலாக பிரபாஸ். அதான் தெலுங்கு படம்னா நான் தெலுங்கு நடிகர், ஓகேங்களா. யாஷ் வந்து கன்னடம், இன்னைக்கு இந்திய லெவலில் பெரிய நடிகர் யாஷ். அதே மாதிரி தான் பிரபாஸும். பிருத்திவிராஜ் சுகுமாரன் உங்களுக்கு தெரியும், மலையாள நடிகர் பிருத்திவிராஜ். ஸ்ருதிஹாசன், நம்ம தமிழ்லேயே மொழி இந்த மாதிரி படங்கள்லாம் நடித்தவர். அது மாதிரி ஸ்ருதிஹாசன் நம்மூர் ஹீரோயின் தான். ஜெகபதி பாபு, பாபி சிம்ஹா, ஈஸ்வரி ராவ், ஸ்ரேயா ரெட்டி, ஜான் விஜய், மைம் கோபி, நிறைய பேர் நம்மூர்காரங்க தாங்க அந்த படத்தில். இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார் பிரசாந்த் நீல். இசை ரவி பஸ்ரூர், இவரும் அவங்களுக்கு தெரியும், KGF 1, 2 ரெண்டுத்துக்குமே மியூசிக் டைரக்டர் இவர் தான். அதனால தானே என்னவோ அந்த படத்தில் நிறைய KGF background music அதுதான் தெரியுது. பிரசாந்த் நீலோட டைரக்ஷன்லேயும் அதுதான் தெரியுது. அதை தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இந்த படத்துக்கு உஜ்வல் குல்கர்னி அவர் தான் படத்தொகுப்பாளர், ஒளிப்பதிவாளர் புவன் கவுடா. அப்படியே KGF team தாங்க, ஆர்டிஸ்ட் மட்டும் மாறி இருக்கிறாங்க. அதுலேயும் ஈஸ்வரி ராவ், அந்த KGF villain, இவங்கெல்லாம் இந்த படத்துலையும் இருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன? ஈஸ்வரி ராவ் தான் பிரபாஸோட அம்மா. பிரபாஸை பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. அவருக்கு அநீதியை கண்டா பொங்கி எழுதுறாரு, ஆனால் கையை அடக்கிக்கிறாங்க. ஏன்னா அம்மா பேச்சை மீறாதவர் பிரபாஸ். ஏன் அம்மா பேச்சை மீற மாட்டேங்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க கதை. அந்த கதைக்குள்ளார தான் இப்போ நாம் போகிறோம். சலார் தேவான்ற ஒரு பேர் இருக்குது. அவர் ஒரு ராஜ்யம், கிட்டத்தட்ட நம்ம நித்யானந்தா சொன்ன கைலாசா மாதிரி ஒரு ராஜ்யம். அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி நம்ம உலகத்திலே இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி ஒரு கண்ட்ரி. அங்கேருந்து பர்மாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அங்கேருந்து இந்தியாக்குள்ளார வராங்க எல்லாம். பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர் வந்து அந்த ராஜ்யத்தில் பிறந்தவர். அவருடைய நண்பர் தான் பிரபாஸ். அந்த ஊரில் வந்து இந்த படம் ஒரு பீரியட் ஃபிலிம்னு சொல்ல முடியாது, இந்த காலத்து ஃபிலிம்னு சொல்ல முடியாது. இது பூமியில் நடக்கிற கதையா, இல்லை கைலாசம் மாதிரி தனி கண்ட்ரி தனி நாட்டில் நடக்கிற கதையா, இல்லை விண்ணுலகம் மண்ணுலகம் அப்படிம்பாங்களே அந்த மாதிரி ஒரு உலகத்தில் நடக்கிற கதையான்னு நம்மளால் யூகிக்க முடியல. அப்படி ஒரு கதை. இதில் வந்து ஸ்ருதிஹாசனை பதுக்கி வைக்கிறாரு நம்ம மைம் கோபி. யார்கிட்டனா பிரபாஸ்கிட்டையும் ஈஸ்வரி ராவும் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க டீச்சராக. அங்கே ஆங்கில டீச்சராக கொண்டு போய் இவங்களை சேர்க்கறதுக்கு பார்க்குறாரு மைம் கோபி. அந்த அம்மாவுக்கு பார்த்தோன்னே ஸ்ருதிஹாசனை பிடிக்க மாட்டேங்குது. ஏன் என்னன்னு தெரியல. அவங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ருதிஹாசனை நமக்கும் பிடிக்க மாட்டேங்குது, அதை சொல்லி தான் ஆகணும். ஸ்ருதிஹாசனை மட்டும் இல்லை, பிரபாஸை அவ்வளோ பெரிய ஹீரோ படம் முழுக்க அழுக்கு லுங்கியோட திரியிறாரு போம்ல, அந்த மாதிரி ஒரு அழுக்கான காஸ்டியூமோடயே இருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லை, படத்தில் வர்ற எல்லாருமே என்னடா கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு மைன், அதாவது தங்க சுரங்கத்தை சுற்றி நடக்கிற கதை. அங்கே ஒரு ராஜ்யம், அதில் பார்த்தீங்கன்னா சீஸ் ஃபயர் அது இதுன்றாங்க. நமக்கு சீஸை ஃபயரில் மேலே எண்ணெயை வச்சு அதில் பொரிச்சு சாப்பிட்றது பிடிக்கும், இல்லை சீஸை ரெண்டு பிரெட்டுக்கு இடையில வச்சு சாப்பிட்றது பிடிக்கும், இல்லை பர்கர் அது இதுன்றாங்களே அதில் சாப்பிட்றது பிடிக்கும், பீஸா பர்கர். இதில் இவங்க என்னடா சீஸ் ஃபயர் அப்படிங்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க, அவங்க தனி ராஜ்யம் நடத்துகிறாங்க, இத்தனை ஓட்டு வேணுங்கிறாங்க, இவங்களே ராஜ்யம் பண்ணுறாங்க. இதெல்லாம் இரண்டாம் பாதியில், முன்பாதியில் கொஞ்சம் பார்க்குற மாதிரி தாங்க இருக்குது. சலார் விறுவிறுப்பாக தான் இருக்குது. கேஜிஎஃப் மாதிரி ஏதோ பண்ண போகிறா பிரசாந்த் நீல்னு நம்மளை அழைச்சிட்டு போகுது. பிரபாஸை சுற்றியே பில்டப்ஸ் நடக்குது. ஏன்டா அவர் ஆத்திரத்தை அடக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, யாரையும் அடிக்க மாட்டேங்கிறாருன்னா அவ்வளோ நேரம் ஆத்திரத்தை அடுக்கி வச்சுருந்தவர். அதுக்கப்புறம் நம்ம அந்த இன்ட்ரோலுக்கு போயிட்டு வர கேப்பில் அதுக்கப்புறம் எல்லாரையும் எதிர்படுற எல்லாரையும் பொழந்து கட்டுறாருங்க. நான் வெட்டுவேன், உன்னை வெட்டுவேன், உன்னை வெட்டுவேன்னு நம்மளை மட்டும்தாங்க வெட்டாமல் விடுறாரு. ஆனால் இந்த படம் பார்த்தோம்னா அந்த படம் நம்மளையும் வெட்டி அனுப்புது. ரத்தம் வராதது தான் குறை. கையை வெட்டுறாரு, காலை வெட்டுறாரு, அத்தனை பேரும் மிஷின் கன்று, லேட்டஸ்ட் மிஷின் கன்னோட நிற்கிறாங்க அந்த ராஜ்யத்தை சேர்ந்தவங்க. ஆனால் பிருத்திவிராஜ் சுகுமாரனுக்காக இவர் இறங்கி அத்தனை பேரையும் துவம்சம் பண்ணுறாரு, கொன்னு தீர்க்கிறாரு. ஒரு 10 பேர் அடிக்கலாம், 20 பேர் அடிக்கலாம், 100 பேர் அடிக்கலாம், 200 பேர் அடிக்கலாம், 2000 பேர், 20,000 பேர் வர்றவனெல்லாம் அடிக்கிறாருங்க. ஏற்ற மாதிரி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்மளை, ஸ்க்ரீனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற நம்மளை எங்கள் ஸ்க்ரீனை தாண்டி வந்து வெட்டி போட்டு போயிடுவாரோ அப்படின்ற லெவலுக்கு பயமுறுத்துது படம். அதுதான் சலார். சலார் படம் பார்க்க போனீங்கன்னா உங்கள் கன்னத்தில் பலார்னு அரைஞ்சு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இரண்டாம் பாதியில். ஆனால் பிரம்மாண்டம், உங்கள் வீட்டு பிரம்மாண்டம் எங்கள் வீட்டு பிரம்மாண்டம் இல்லைங்க. ஆனால் இந்த படத்துக்கு ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் அவங்க வந்து விஜய் கிரகந்தூர் இதே KGF 1, 2க்கெலாம் அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணாங்க. இந்தியா முழுக்க இருந்து பத்திரிகையாளர்கள்லாம் கூப்பிட்டு பெங்களூரில் எல்லாருக்கும் flight ticket, accommodation, star hotel அகாமடேஷன்னு ஒரு 200-300 பேரை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட்டு, ஆடியோ ரிலீஸ்லாம் நடத்துனாங்க. ஆனால் இந்த படத்தை கண்டுக்காமே விட்டாங்களே, என்னடா காரணம், இன்றைக்கி ரிலீஸ் ஆகிடுச்சேன்னு பார்த்தா இதுதான் காரணம் போல் இருக்கு. இந்த படம் அப்படியே KGF மாதிரி இருக்குங்க, இது எதுக்குங்க எடுத்தீங்கன்னு யாராவது முன்னாடி போட்டு காட்டின விஐபிகள் யாராவது சொல்லியிருப்பாங்க போட்டிருக்குது. அதனால் பெருசாக அதுக்கு அவங்க வந்து இறங்கி வேலை பார்க்கல. நம்ம ஊரில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா அவங்க ப்ரெஸ் ரிலீஸ் இதெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் ரெட் ஜெயண்ட் மூவிஸோட லோகோ படத்தில் வந்து நம்ம பார்த்த மாதிரி தெரியல ஓப்பனிங்லேருந்து டைட்டில் கார்டில். அதே மாதிரி இந்த படத்தை பிரசாந்த் நீல் அவர் கடின உழைப்பை போட்டிருக்கிறாரு. படத்தில் நடித்த பிரபாஸ், பிருத்திவிராஜ், ஸ்ருதிஹாசன், ஜெகபதி பாபு தான் இந்த ராஜ்யத்துக்கே தலைவராக வராரு. பாபி சிம்ஹா வில்லத்தனத்தை பண்ணுறாரு அவர் கூடவே இருந்து. ஈஸ்வரி ராவ் அவர் தான் பிரபாஸுக்கும் பிருத்திவிராஜுக்கும் வில்லனாகவும் இருக்கார். ஸ்ரேயா ரெட்டி, திமுருக்கு அப்புறம் ஸ்ரேயா ரெட்டி, நம்ம விஷால் அவரோட அண்ணி பொழந்து கட்டியிருக்கிறாங்க. அவங்களும் அந்த ராஜ்யத்தில் ஒருத்தர். இந்த ஓட்டெடுப்புக்கெல்லாம் அவங்க தான் பெண்கள் தானே மன்னருக்கே, ஆனாலப்பட்ட மன்னர்களுக்கே கவிந்தது வாழ்ந்தது ரெண்டுக்குமே பெண்கள் தானே காரணம். ஸ்ரேயா ரெட்டி அவங்க வந்து இவரோட பொண்ணாக இருக்காங்க, ஜெகபதி பாபுவோட மகளா. ஜான் விஜய், மைம் கோபி, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஜான் விஜய் என்னென்னமோ சேஷ்டையெல்லாம் பண்ணுறாரு, அது படத்தில் ஒட்டம் இருக்குது. மைம் கோபி கொஞ்சம் பரவாயில்ல, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. மொத்தத்தில் மைம் கோபி இருக்கிறாரு, மைனை சுற்றியே படக்கதை இருக்கிறதுனால நமக்கு வந்து பல இடங்கள் வந்து எஸ்ஸை தூக்கிட்டு பிரபாஸை வச்சிருக்கிறாரு. மற்றபடி இது கேஜிஎஃப் மாதிரியே தான் இருக்குது. அந்த மாதிரி அதில் ஒரு பெரிய பெரிய கன்னெல்லாம் இருக்கும். இதில் ஒரு மாட மாளிகை அரண்மனை மாதிரி கட்டி அதை சுற்றி நவீன கன்று, ஹெலிகாப்டரு அது இதெல்லாம் பறக்குது. எங்கே இந்த படப்பிடிப்பு இந்தியாக்குள்ளார நடக்குதா அமெரிக்காவில் நடக்குதா? எல்லாம் அமெரிக்கன் ஹெலிகாப்டர்லாம் பறக்குது இது உள்ளார. இதெல்லாம் நம்ப முடியல. இப்படி படத்தில் நிறையும் குறையும் நிறையவே இருக்குது. ஆனால் பிரம்மாண்டத்தை பார்க்க விரும்புனீங்க, வித்தியாசத்தை பார்க்க விரும்புனீங்க, ஆக்ஷனை பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இந்த சலார் படத்துக்கு போகலாம். ஆனாலும் ஆங்காங்கே உங்களை இந்த படம் பலார் பலார்னு அறையும். அதை பொறுத்துட்டு பார்த்து வந்தீங்கன்னா அதே கேஜிஎஃப் அம்மா சென்டிமெண்ட்டு, இந்த காதலி கூட உள்ள காதலின்னு கூட சொல்ல முடியாது, ஸ்ருதிஹாசன் இதில் காதலியாக கூட காட்டல, அந்த விஷயமும் மிஸ்ஸிங். இப்படி படத்தில் வந்து நிறைய நிறைய விட நிறைய குறைய தெரியுது. பார்த்த படங்களின் சாயல்லையே, குறிப்பாக கேஜிஎஃப் சாயல்லையே இருக்கிறனால நம்மளால் ஒட்ட முடியல. அதுக்கேற்ற மாதிரியே அந்த படத்துக்கு ரவி பஸ்ரூரோட மியூசிக் அதுவும் அப்படியே கேஜிஎஃபே நம்ம கண்முன் நிறுத்துது. புவன் கவுடா பயங்கர ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவரும் கேஜிஎஃப்ல ஒளிப்பதிவாளராக இருந்தவர் தான். அதே மாதிரி உஜ்வல் குல்கர்னி அவரும் கேஜிஎஃப்ல படத்தொகுப்பாளராக இருந்தவர் தான். அதனால் இயக்குனர் முதல் தயாரிப்பாளர் வரை அத்தனை பேரும் கேஜிஎஃப் டீமே அப்படிங்கிறனால படமும் நமக்கு கேஜிஎஃப் பார்ட் 3 பார்த்த மாதிரியே இருக்குதுங்க. அதுதான் ஒரே குறை. ஆனால் கேஜிஎஃப் அது பில்டப்பாக இருக்கும், அடுத்து என்ன அடுத்து என்னங்கிறத யோசிக்க வைக்கும். இந்த படத்தில் அதுவும் மிஸ்ஸிங். ஒருவேளை பிரபாஸ் இந்தியா லெவலில் யஷுக்கு போட்டி ஆகிடக்கூடாதுன்னு இப்படி ஒரு கதையை பிரபாஸ் மேலே திணிச்சிருப்பாரோ பிரசாந்த் நீலுங்கிற சந்தேகம் கூட எனக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.